நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற ghilli திரைப்படத்தில் ஓட்டேரி நரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த தாமு ghilli திரைப்படம் குறித்து விரக்தியில் பேசியுள்ளார். விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான ghilli திரைப்படம் சுமார் இருபது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த வாரம் சனிக்கிழமை திரையரங்குகளில் போர் கே தொழில்நுட்பத்துடன் மறு வெளியீடு செய்யப்பட்டது. மற்ற திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு திரையிடப்படுவது நிறுத்தப்பட்ட நிலையில் ghilli திரைப்படத்திற்கு வரவேற்பு இன்னும் குறையவில்லை. குறிப்பாக இளம் தலைமுறையினர் மத்தியில் ghilli திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் ghilli திரைப்படத்தின் இயக்குனர், நடிகர்கள் என திரைப்பட குழுவினர் நேர்காணல்களில் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில் ghilli திரைப்படம் குறித்து பேசிய நடிகர் தாமு, ghilli திரைப்படம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் வெளியானது. அந்த திரைப்படத்தில் ஓட்டேரி நரி என்ற கதாபாத்திரத்தில் நான் நடித்திருந்தேன். தற்போது இருபது வருடங்கள் கழித்து அந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடுகிறது. இருபது வருடங்களுக்கு முன்பு வெளியான ghilli திரைப்படத்தை விசிலடித்து கொண்டாடுகிறீர்கள். ஆனால் இருபது வருடங்களுக்கு முன்பு நடப்பட்ட மரக்கன்றுகள் தற்போது பல இடங்களில் வெயிலுக்கு நிழல் தருகிறது. அந்த மரக்கன்றுகளை நட்டவர்களுக்கு எப்போதாவது விசில் அடித்து கொண்டாடி இருக்கிறீர்களா என நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற அவர் விரக்தியுடன் பேசியுள்ளார்.